بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله مولانا العظيم. எல்லாமாய் வெளியாகி எங்குமாய் காட்சி தரும் ஏகன் அல்லாஹுக்கே சர்வ புகழும் உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் ஈருலக இரட்சகர் ஷஃபி அல் முதுனிபீன் சர்தார் தோ ஆலம் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்துயர்ந்து வாழ்ந்து உயர்நிலை பெற்ற உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், ஷெய்குமார்கள் அனைவர்கள் மீதும், இவ்விடத்தின் நாயகர் அபுல் இர்ஃபான் அப்துல் ஜவாதில் ஆலிமில் வலியி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ஆண்டகை அன்னவர்கள் மீதிலும், அவர்களின் அருந்தவ புதல்வர் எங்களுடைய ஷெய்குனா அபுசைனைன் அப்துர் ரவுஃபில் மிஸ்பாஹியில் காத்தானி மத்தல்லாஹுதில்லஹுல் ஆலி ஆண்டகை அன்னவர்கள் மீதிலும், சகல வலிமார்கள் மீதிலும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று வேண்டிய பின், புனிதமிக்க ஜும்ஆ வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த இறை இல்லத்திலே வீற்றிருக்கக்கூடிய கண்ணியமிக்க உலமாவுகளே, பெரியார்களே, சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹு தஆலா ஏவியவைகளை எடுத்தும் அவன் விலக்கியவைகளை தவிர்ந்தும் அவனை எந்நேரமும் தக்குவா செய்து தௌஹீது செய்து வாழ்ந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் நான் வசியத் நல்லுபதேசம் செய்து வைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் சஃபர் மாதத்தினுடைய இறுதி பகுதியை அடைந்து ரபியுல் அவ்வல் என்று சொல்லப்படக்கூடிய முதல் வசந்தத்தை, அந்த முதல் வசந்தத்திலே இந்த உலகத்திலே அவதரித்த முதல் ஒளி இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய பேரொளி அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த அந்த வரவை எதிர்பார்த்தவர்களாக, அவர்கள் மலர்ந்த மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக, அந்த மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று ஆசை கொண்டவர்களாக, அந்த மாதத்திலே கண்மணி நாயகத்தை புகழ வேண்டும் என்ற காதல் நிறைந்தவர்களாக, அந்த மாதத்திலே அவர்கள் பிறந்த நேரத்தை சங்கைப்படுத்த வேண்டும் என்ற ஆவல் கொண்டு நாங்கள் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களாக இங்கே வீற்றிருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறான கண்மணி நாயகம் மீதான நேசம், அவர்களுடைய பிறந்த தினம் மீதான ஆவல், அவர்களை புகழ வேண்டும் என்பதற்கான அந்த உத்வேகமெல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத்தை, அவர்களுடைய இஷ்கை, அவர்களுடைய காதலை உள்ளத்திலே சுமந்த ஆஷிகீன்களுக்கு மாத்திரம்தான் உரித்தானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா அவ்வாறுதான் அமைத்து வைத்திருக்கின்றான். யார் யாரெல்லாம் உண்மையான கொள்கையிலே இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் கண்மணி நாயகத்தை பார்க்க வேண்டும், அவர்களை அடைய வேண்டும், நேசிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அல்லாஹு தஆலா இத்தகைய தன்மையை தந்திருக்கின்றான். அல்லாஹ் செய்த பெரிய பாக்கியம், நாங்கள் அந்த மனநிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஷேக் நாயகம் அவர்கள் எங்களுடைய உள்ளத்திலே விதைத்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான அந்த நேசத்தினுடைய விதை எங்களுடைய உள்ளத்திலே ஆழ பாய்ந்திருப்பதன் காரணமாக இன்று நாங்கள் அந்த மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக காத்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நேசம், இந்த மஹப்பத் என்பது ஒரு சாதாரணமான விடயம் அல்ல. Islam த்தை பொறுத்தவட்டிலும் ஈமானை பொறுத்த மட்டிலும் ஒரு சாதாரண விடயம் அல்ல சகோதரர்களே. ஏனென்றால் சிலர் இன்று எங்களை பார்த்து இவங்க ஹுப்பு பாட்டி, இவங்க ஹுப்பு பாட்டி என்று சொல்லி ஏளனமாக பேசக்கூடியதை பார்க்கிறோம். வஹாபிகளும் ஏனையவர்களும் இவங்க ஹுப்பு பாட்டி. இந்த ஹுப்பு என்பதனுடைய ஆழமும், இந்த ஹுப்பு என்பதனுடைய Islam த்திலே இந்த ஹுப்பு மஹப்பத் எந்த அளவிற்கு பின்னி பிணைந்திருக்கின்றது என்பதை அறியாதன் காரணத்தினாலும், ஈமானிலே இந்த மஹப்பத்தினுடைய பங்கு எந்த அளவிற்கு என்பதை அறியாததன் காரணமாகவும் இன்று மக்கள் இந்த மஹப்பத்தை சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, இந்த மஹப்பத் என்பது ஒரு சாதாரணமான அம்சம் அல்ல சகோதரர்களே.
நீங்கள் திருக்குர்ஆனை எடுத்து பாருங்கள். அல்லாஹு தஆலா பல்வேறுபட்ட வசனங்களிலே ஆயத்துக்களிலே இந்த ஹுப்பு சம்பந்தமான நிறைய விடயங்களை சொல்லுகின்றான். திருக்குர்ஆனை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன், அதே போன்று வ யுஹிப்புல் முத்தவக்கிலீன், அதே போன்று வ யுஹிப்புஸ் சாபிரீன், அதே போன்று வ யுஹிப்புல் முஹ்சினீன். இவ்வாறு திருக்குர்ஆனிலே அல்லாஹு தஆலா பல்வேறுபட்ட ஆயத்துக்களிலே ஹுப்பு சம்பந்தமான விடயத்தை சொல்லுகின்றான். இதை வெளிரங்கத்திலே நாங்கள் பார்த்து கொண்டு அல்லாஹு தஆலா தௌபா செய்பவர்களை விரும்புகின்றான், பரிசுத்தமானவர்களை விரும்புகின்றான், அல்லது இஹ்சானுடையவர்களை விரும்புகின்றான் என்று சாதாரணமாக நாங்கள் எண்ணிக்கொண்டு போனாலும் ஆன்மீகவாதிகள் சூஃபியாக்கள் இதற்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய தத்துவத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். அதாவது இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நினைத்திருந்தால் நான் தௌபா செய்பவர்களுக்கு நன்மை வழங்குவேன் என்று சொல்லி இருக்கலாம், அல்லது பரிசுத்தமானவர்களுக்கு நான் சொர்க்கத்தை வழங்குவேன் என்று சொல்லி இருக்கலாம், அல்லது முத்தவக்கிலீன்கள் தவக்குள் வைத்தவர்களுக்கு நான் இரட்டிப்பான நன்மைகளை வழங்குவேன் என்று சொல்லி இருக்கலாம். அவ்வாறெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்லாமல் யுஹிப்பு தவ்வாபீன், தௌபா செய்பவர்களை நான் அல்லாஹு தஆலா விரும்புகின்றான் என்று சொல்லுகின்றான். அப்ப அவர்களுக்குரிய அந்த தௌபா செய்பவர்களுக்குரிய கூலியாக தன்னுடைய மஹப்பத்தை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். அப்போ தவக்குள் வைக்கக்கூடிய முத்தவக்கிலீங்களுக்குரிய அந்த கூலியாக அல்லாஹு தஆலா தன்னுடைய மஹப்பத்தை கொடுக்கின்றான் என்றால், மஹப்பத் என்பது இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு பரிசுத்த தன்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சும்மா சாதாரணமாக மஹப்பத் என்ற வார்த்தையை நினைத்து விடக்கூடாது. இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உயர் உயர் அந்தஸ்து மிக்க நல்லடியார்களுக்கு வலிமார்களுக்கு வழங்குகின்ற ஒரு கிஃப்ட் அவனுடைய மஹப்பத் என்பது. அந்த மஹப்பத்தை தான் அல்லாஹு தஆலா பெரும் கொண்ட பரிசாக அல்லாஹு தஆலா நல்லடியார்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால, அல்லாஹ் அழகன், அழகை விரும்புகிறான். அப்ப அல்லாஹு தஆலா அழகை மஹப்பத் வைப்பதாக சொல்லுகின்றார்கள். அதே போன்று வஜபத் மஹப்பதி லில் முத்தஹாப்பீன ஃபிய்ய வல் முத்தஜாலிசீன ஃபிய்ய வல் முத்தஸாவிரீன ஃபிய்ய வல் முத்தபாதிலீன ஃபிய்ய.
அல்லாஹு தஆலா ஹதீதுல் குதுசியிலே சொல்லுகின்றான். என்ன சொல்லுகின்றான்? என்னுடைய மஹப்பத், நேசம், காதல் வாஜிபாகி விட்டது. யாருக்கு வாஜிபாகி விட்டது? என்னுடைய விஷயத்திலே யார் யாரெல்லாம் நேசம் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய நேசம் வாஜிபாகிவிட்டது. எனக்காக என்னுடைய விஷயத்திலே யார் யாரெல்லாம் ஒன்று சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய நேசம் வாஜிபாகிவிட்டது. யார் யாரெல்லாம் எனக்காக என்னுடைய விடயத்துக்காக ஒருவர் ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய மஹப்பத்து வாஜிபாகிவிட்டது. அப்படி என்றால் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த விடயமெல்லாம் அதிகமாக பிடிக்கின்றதோ அவர்களையெல்லாம் அல்லாஹு தஆலா மஹப்பத் வைப்பதாக சொல்லுகின்றான் என்றால் அந்த மஹப்பத்துடைய தாற்பயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப Islam திலே மஹப்பத் என்ற விடயம், ஈமானிலே மஹப்பத் என்ற விடயம் எந்த அளவிற்கு ஆழமானது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் சகோதரர்களே. இப்ப இன்றைக்கு உலக வழக்கத்தை கூட நீங்க சாதாரணமாக எடுத்து பாருங்க. இந்த நேசம், இந்த காதல் என்கின்ற ஒரு வார்த்தைக்குள்ளே இந்த உலகம் ஓடிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். இன்று மனிதர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்த்தால் ஒரு மனிதன் தனக்குள்ளே இருக்கின்ற நேசத்திற்காக, காதலுக்காக தன்னுடைய பெற்றோரை கொலை செய்கின்ற சம்பவங்களை நாங்கள் பார்க்கிறோம். தன்னுடைய பிள்ளைகளை கொலை செய்கின்ற விடயங்களை பார்க்கிறோம். அதே போன்று தன்னுடைய உயிரை கூட தற்கொலை செய்யக்கூடிய விடயங்களை பார்க்கிறோம். எதற்காக செய்கிறான்? நாங்கள் அதிசயப்படுறோம். என்றா ஒரு காதலுக்காக இவன் தன்னை தற்கொலை செய்து கொண்டானா, அல்லது ஒரு காதலுக்காக தன்னுடைய பெற்றோரை இவன் கொலை செய்தானா, அல்லது காதலுக்காக இவன் தன்னுடைய பிள்ளைகளை கொலை செய்தானா என்றால் செய்திருக்கிறான். ஏன்? அந்த மஹப்பத் என்ற விடயம் இருக்கிறதே, அது இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலாவுடைய தன்மையோடு சம்பந்தப்பட்ட விடயம் சகோதரர்களே. ஏன் தெரியுமா? சூஃபியாக்கள் எங்களுக்கு ஹதீதுல் குதுசியை சொல்லித் தருகின்றார்கள். என்ன? குந்து கஞ்சன் மஹ்வியன். அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், குந்து கஞ்சன் மஹ்வியன், நான் மறைக்கப்பட்ட, அதாவது அறியப்படாத ஒரு பொக்கிஷமாக இருந்தேன். அப்படி என்றால் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னால யாரும் இருக்கல்ல, அல்லாஹ் மாத்திரம்தான் இருந்தான், அவனை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை. இது அமாவெனும் நிலை என்று சூஃபியாக்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அவனை தவிர வேறு யாரும் இருக்கவில்லை. இந்த நிலையிலே அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், குந்து கன்சன் மஹ்பியன், நான் யாருக்கும் வெளிப்படாதவனாக, நான் மறைந்தவனாக இருந்தேன். ஃபஅஹ்பப்து அன் உஅரஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று விரும்பினேன். ஃபஹலக்துல் ஹல்க, எனவே படைப்புகளை படைத்தேன். இங்கே நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்ன தெரியுமா? இறைவன் அக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை வெளிப்படுத்தாமல், இந்த உலகத்திலே எந்த ஒரு ஜீவராசியையும் வெளிப்படுத்தாமல் தான் மாத்திரமே இருந்த நிலையிலே அவனிலே எழுந்த முதலாவது தன்மை மஹப்பத் என்பது. அதனால் தான் இந்த உலகத்திலே அந்த நேசம் என்ற சொல்லிற்கு அவ்வளவு பெரிய பலம் இருக்கிறது, அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. அந்த காதல் என்ற சொல்லுக்கு அவ்வளவு பெரிய பலம் இருக்கின்றது என்று சொன்னால் ஏன் தெரியுமா? அல்லாஹு தஆலாவிலே முதன் முதலாக எழுந்தது மஹப்பத் என்ற தன்மை. ஃபஅஹபப்து அன் உரஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், மஹப்பத் வைத்தேன். அப்ப அவனுக்குள்ள எழுந்தது முதன் முதல் மஹப்பத் என்ற தன்மை சகோதரர்களே. அப்ப இறைவன் அக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த பரிசுத்த தாத்தினுள்ளே முதன் முதலாக எழுந்தது தான் அறியப்பட வேண்டும் என்ற மஹப்பத். அப்ப ஃபஅஹபப்து அன் உரஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று நான் விரும்பினேன், நான் மஹப்பத் வைத்தேன். அப்ப மஹப்பத் என்ற தன்மை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிற்குள்ளே முதன் முதல் எழுந்த தன்மை. அதனால் தான் இந்த உலகத்திலே மஹப்பத் என்பது அவ்வளவு பெரிய ஒரு மகோன்னதமான விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் இன்று உலகம் இயங்கிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மஹப்பத்தின் மூலமாகத்தான் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை ஒரு மனிதன் அடையக்கூடிய வழியாக அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது சகோதரர்களே. அதனால் மஹப்பத் என்பது நாங்கள் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. நாங்கள் தொழுதால் போதும், நோன்பு வைத்தால் போதும், இதர அமல்களை செய்தால் போதும் என்று நாங்கள் இருந்தால் அந்த மஹப்பத்தினுடைய தாற்பயம் எங்களுக்கு புரிவதில்லை. அதை சூஃபியாக்கள் தான் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். ஏன் அந்த மஹப்பத்துடைய ஐஷ்கை, அந்த மஹப்பத்துடைய இனிமையை அனுபவித்தவர்கள் அவர்கள்தான். எனவேதான் இந்த இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனக்குள்ளே இருந்த அந்த மஹப்பத்தை அல்லாஹு தஆலா வெளிப்படுத்தித்தான் இந்த பிரபஞ்சம் வெளியானது. அதைத்தான் ஷேகுல் அக்பர் முஹித்தீன் இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாயகம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அல் ஆலமு மின் இல்மிஹி பினஃப்ஸிஹி. இந்த உலகம் இருக்கிறதே, இந்த பிரபஞ்சம் தன்னிலே உண்டான இல்மிலே இருந்தது.
இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா படைப்புகளை படைக்க வேண்டும் என்பதை தன்னிலே அவன் விரும்பியிருந்தான். தன்னுடைய அறிவிலே அது இருந்தது, அது வெளிப்படவில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் எந்த பொருளும் இருக்கல. இறைவன் படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் மாத்திரம்தான் இருந்தான். அவனுக்கு ஒரு விருப்பம் ஏற்பட்டது, தான் அறியப்பட வேண்டும் என்று. அதனால் படைப்புகளை அவன் வெளிப்படுத்துகின்றான் என்றால், ஷேகுல் அக்பர் நாயகம் சொல்லுகின்றார்கள், அந்த பிரபஞ்சம் என்பது இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிலே தான் இருந்தது. வபிதாலிக அல்ஹர ஃபில் கௌனி மா ஹுவ அலைஹி ஃபீ நஃப்ஸிஹி. அல்லாஹு தஆலா தன்னிலே இருந்த அந்த அறிவை அல்லாஹு தஆலா வெளிப்படுத்தினான். தனக்குள்ளே இருந்த அந்த படைப்புகளை படைக்க வேண்டும், தான் அறியப்பட வேண்டும் என்ற அந்த அறிவை அல்லாஹு தஆலா வெளிப்படுத்துகின்றான். வகஅன்னஹு கான பாத்தினன், அவன் எப்படி பாத்தினாக இருந்தானோ அல்லாஹு தஆலா இந்த படைப்புகளை படைப்பதற்கு முன்னால், இந்த படைப்புகள் வெளியாவதற்கு முன்னால் யாரும் அறியப்படாத உள்ரங்கமான ஒரு பொருளாக எப்படி ஆகியிருந்தானோ அதே போல ஃபஸாரபில் ஆலமி ஐ பி ஈஜாதிஹி லாஹிரன். ஷேகுல் அக்பர் நாயகம் சொல்லுகின்றார்கள், ஃபஸாரபில் ஆலமி, இந்த ஆலத்தை அல்லாஹு தஆலா ஐ பி ஈஜாதிஹி, இந்த ஆலத்தை, இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹு தஆலா உருவாக்கினானே, அப்போது அவன் லாஹிராக வெளிப்பட்டான், அவன் லாஹிரானவனாக மாறிவிட்டான். அப்ப அல்லாஹு தஆலா வெளிப்படாமல் மறைந்திருந்தவன் இந்த பிரபஞ்சத்தை வெளிப்படுத்தியதன் காரணமாக அவன் லாஹிராக வெளியானவனாக ஆகிவிட்டான் என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், ஃபஅஹ்ரஜ அலா சூரத்திஹி, அந்த ஆலத்தை அல்லாஹு தஆலா தன்னுடைய உருவத்திலே வெளிப்படுத்தினான். அப்ப அந்த உலகம் வேறுடைய உருவம் அல்ல, தன்னுடைய உருவத்திலே அல்லாஹு தஆலா இந்த பிரபஞ்சத்தை வெளிப்படுத்தினான். ஃபகான லஹு மிர்ஆத்தன் யரா சூரத்தஹு ஃபீஹி, இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை அல்லாஹு தஆலா ஒரு கண்ணாடி போன்று அமைத்தான். எதற்கு? யரா சூரத்தஹு ஃபீஹி, அந்த பிரபஞ்சத்திலே தன்னுடைய உருவத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா இந்த பிரபஞ்சத்தை ஒரு கண்ணாடி போன்று வெளிப்படுத்தி இருக்கின்றான். தனக்குள்ளே இருந்த அந்த ஆசையை, தனக்குள்ளே இருந்த மஹப்பத்தை அல்லாஹு தஆலா பிரபஞ்சமாக வெளிப்படுத்தி தன்னுடைய உருவத்தை அவன் தன்னுடைய உருவத்திலே அந்த பிரபஞ்சத்தை வெளிப்படுத்தி தன்னை அதிலே அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டான். ஃபமா அஹப்ப சிவா நஃப்ஸிஹி, அவன் அல்லாததை அவன் நேசிக்கவில்லை. அப்படி என்றா அல்லாஹு தஆலா தான் அறியப்படணும் என்று விரும்பினான் அல்லவா, அவன் அறியப்படணும் என்று விரும்பின வேறு யாரும் தன்னை அறியணும் என்று அவன் விரும்பல, வேறு ஒரு பொருள் தன்னை அறியணும் என்று அவன் விரும்பல. ஃபமா அஹப்ப சிவா நப்சிஹி, அவன் அவனை விரும்பினான். அப்படி என்றால் தனக்குள்ளே இருந்த விருப்பத்தை அவனே வெளிப்படுத்தி அதிலே அவன் தன்னை கண்டுகொண்டான், தன்னை அவன் அறிந்து கொண்டான் என்று ஷேகுல் அக்பர் நாயகம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அப்ப தனக்குள்ள இருந்த மஹப்பத்தை அல்லாஹு தஆலா பிரபஞ்சமாக தன்னிலே இருந்து வெளிப்படுத்தி அதை தன்னை காணக்கூடிய கண்ணாடியாக அதை மாற்றி இருக்கிறான். அப்ப அல்லாஹு தஆலா விரும்பினான் என்றா, அவன் அறியப்படணும் என்று விரும்பினான் என்று சொன்னா இன்னொரு ஆள் வந்து அறியணும் என்று அவன் விரும்பல, இன்னொரு பொருள் அவனை அறிய வேண்டும் என்று அல்லாஹு தஆலா விரும்பல. தான் தன்னை அறிந்து கொள்ள அவன் விரும்பினான். தனக்குள்ளே இருக்கின்ற ஆற்றலை வெளிப்படுத்தி அதிலே தன்னை பார்த்து அவன் ஆனந்தம் அடைந்து கொண்டான். அப்ப அவனை இன்னொரு பொருள் அறியணும் என்று அவனுக்கு தேவையில்லை. அப்படி என்றால் அல்லாஹு சமதுங்கிறது பொய்யா போயிடும். அல்லாஹ் தேவையற்றவன். அவன் தன்னை அறிவதற்கு இன்னொரு பொருளில் அவன் தேவைப்பட்டான்னு நாங்கள் நினைக்கிறதா போயிடும். அப்படி அல்ல. அவன் ஆசைப்பட்டான், தன்னை அறிய வேண்டும் என்று ஆசைப்பட்டான் என்று சொன்னா இன்னொரு பொருள் அறிவதல்ல, தானே தன்னை அறிந்து கொண்டான். தனக்குள்ளே இருந்த அந்த அறிவை, தனக்குள்ளே இருந்த பிரபஞ்சத்தை அவன் வெளிப்படுத்தி அதிலே தன்னை அல்லாஹு தஆலா பார்த்து அதை அவன் அறிந்து கொண்டான் என்று ஷேகுல் அக்பர் நாயகம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அதே போன்று சொல்லுகின்றார்கள், ஃபைன்னஹு தஆலா யுஹிப்புல் ஜமால. அல்லாஹு தஆலா அழக விரும்புகின்றான் என்றா அழகு என்று ஒரு பொருள் இருக்கு, அதை அல்லாஹ் விரும்புகின்றான் என்ற பொருள் அல்ல. வமா சம்ம ஜமீலுன் இல்லாஹுவ, அவனை தவிர அழகான ஒரு பொருள் கிடையாது. அவன்தான் அழகு என்பது. இன்னொரு பொருளை பார்த்து அல்லாஹ் விரும்புகிறான் என்ற அர்த்தம் அல்ல. அல்லாஹு தஆலா அழகை விரும்புகின்றான் என்று சொன்னா அழகென்று ஒரு பொருள் இருக்கிறது, அதை அல்லாஹு தஆலா விரும்புகின்றான் என்பது அல்ல. வமா சம்ம ஜமீலுன் இல்லாஹுவ, அவனை தவிர அழகான ஒன்று கிடையாது. ஃபஅஹப்ப நஃப்ஸஹு, அவன் தன்னைத்தான் விரும்புகிறான். எப்படி? சும்ம அஹப்ப ஐயரா நஃப்ஸஹு பி கைரிஹி, தனக்குள்ளே இருக்கின்ற அழகை தான் பிறிதொரு பொருளாக அவன் பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். தான் தான் அழகு, தனக்குள்ளே தான் அந்த அழகு இருக்கிறது. அந்த அழகை அல்லாஹு தஆலா பிறிதொரு பொருளாக பார்க்க விரும்பி ஃபஹலக்கல் ஆலம அலா சூரத்தி jamali, தன்னுடைய அழகினுடைய உருவமாக இந்த உலகத்தை அல்லாஹு தஆலா படைத்தான்.
அப்ப தன்னுடைய அழகு அல்லாஹு தாலா விரும்புகின்றான் என்றா, எப்படி விரும்புகின்றான் என்றா, தன்னுடைய அழகை கொண்டு அல்லாஹு தாலா இந்த படைப்புகளை படைக்கின்றான். வனலர இலைஹி ஃபஹப்பஹு. அப்ப தன்னோட அழகை கொண்டு இந்த உலகத்தை படைச்சு அதை பார்த்து அல்லாஹு தாலா விரும்பிக் கொள்கிறான். அப்ப இன்னொரு அழகை அல்லாஹ் விரும்பல, இன்னொரு அழகை அல்லாஹ் விரும்பணும் என்று ஆசைப்படல. அல்லாஹ் யுஹிப்புல் ஜமால, அல்லாஹு தாலா அழகை விரும்புகின்றான் என்றா அழகென்று ஏதோ ஒரு பொருள் படைப்பு இருக்கிறது, அதை விரும்புகின்றான் என்ற அர்த்தம் அல்ல. அல்லாஹு தாலா தனக்குள்ளே இருந்த அழகை அல்லாஹு தாலா உலகமாக வெளிப்படுத்தி அவன் என்ன செய்கின்றான், அந்த அழகை பார்த்து விரும்பிக் கொள்ளுகின்றான். ஃபல் ஆலமு குல்லுஹு ஜமீல், இந்த ஆலம் இருக்கிறதே, பிரபஞ்சம் இருக்கிறதே, அத்துணையும் அழகுதான். வஹுவ சுபஹானஹு யுஹிப்புல் ஜமால, அல்லாஹு தாலா அந்த ஆலத்தை பார்த்து அவன் விரும்பிக் கொள்ளுகின்றான். அப்படி என்றால் அல்லாஹு தாலா உள்ளே ஏற்பட்ட அந்த நேசம் இருக்கிறதே, மஹப்பத் இருக்கிறதே, அந்த மஹப்பத்து அவன் படைப்புகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்பினது தன்னை அவன் வெளிப்படுத்துவது. தனக்குள்ளே இருந்த அந்த அறிவை அவன் வெளிப்படுத்தி தன்னை கண்ணாடியிலே பார்ப்பதை போன்று அவன் பார்த்து கொண்டான் என்று ஷேகுல் அக்பர் நாயகம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இல்லாவிட்டால் அவன் தேவையுடையவனாக போய்விடுவான். அல்லாஹு தாலா தேவையற்றவன். அவன் அறியப்பட வேண்டும் என்று இன்னொரு பொருளை அவன் உருவாக்கியதாக போயிடும். அப்படி அல்ல, அவன் அறியப்பட வேண்டும் என்று விரும்பினது அவனுக்குள்ளே இருந்த அந்த ஆழத்தை வெளிப்படுத்தி அந்த ஆழத்தை அவன் கண்ணாடியாக ஆக்கி யரா சூரத்தஹு பிஹி, அந்த கண்ணாடியிலே அல்லாஹு தஆலா தன்னை பார்த்து கொண்டான். அப்படி என்று சொன்னால் அல்லாஹு தஆலாவுடைய மஹப்பத் இருக்கிறது, அந்த மஹப்பத்து இந்த உலகமாக வெளிப்பட்டது என்றால் அவன் தான் உலகமாக வெளிப்பட்டான். அவனுடைய முதல் வெளிப்பாடாகத்தான் எம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூரே முஹம்மதி, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒளி வெளிப்பட்டது. அதனால் தான் அல்லாஹு தஆலா திருமறையிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுகின்ற பொழுது சிராஜம் முனீரா, இலங்கக்கூடிய ஒளி விளக்காக நாங்கள் ஆக்கி அனுப்பினோம் என்று சொல்லுகின்றான். அதே போன்று கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபும் முபீன் என்று திருக்குர்ஆனில் சொல்லுகின்றான். உங்களிடத்திலே ஒரு ஒளியும் அல்லாஹ்வினுடைய ஒளியும் ஒரு பகிரங்கமான வேதமும் வந்திருக்கிறது.
இதற்கு சூபியாக்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது நூர் என்று சொன்னால் நூருல் முஹம்மதியு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நூறு தான் இந்த உலகத்திலே முதன் முதலாக வெளிப்பட்டது. அந்த நூறிலே இருந்துதான் சர்வ படைப்புகளும் வெளிப்பட்டன என்று சூபியாக்கள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மஹப்பத்தினுடைய முழு வெளிப்பாடு எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் ஒரு மனிதன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹப்பத்து வைக்கின்றான் என்றால் யதார்த்தத்திலே அவன் அல்லாஹ்வை மஹப்பத்து வைக்கிறான், வேறு யாரையும் அவன் மஹப்பத்து வைக்கவில்லை. இங்க பெருமானார் என்று ஒருவர் யதார்த்தத்திலே கிடையாது. வெளிரங்கத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா வெளிப்படுத்தி இருந்தாலும் தன்னுடைய நூரைத்தான் அவன் வெளிப்படுத்தினான். அப்போ ஒருவர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஹப்பத்து வைக்கின்றார் என்று சொன்னால் அவர் அல்லாஹு தஆலாவை மஹப்பத்து வைக்கிறார். அதனால் தான் திருக்குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது பெருமானாரை சேர்த்து சேர்த்து தான் சொல்லுவான். அத்தி அல்லாஹ வ அத்தி உர் ரசூல, நீங்க அல்லாஹ்க்கும் வழிபடுங்க ரசூலுக்கும் வழிபடுங்க. ஏன் அல்லாஹ்க்கு வழிபட்டால் அது ரசூலுக்கு வழிபடுவதுதான், ரசூலுக்கு வழிபட்டால் அது அல்லாஹ்வுக்கு வழிபடுவதுதான். அதே போன்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அதாஅனி ஃபகத் அதா அல்லாஹ் வ மன் அஸானி ஃபகத் அஸல்லாஹ், யார் எனக்கு வழிபட்டானோ அவன் அல்லாஹ்வுக்கு வழிபட்டான், யார் என்னை மறுத்தானோ அவன் அல்லாஹ்வை மறுக்கிறான் என்றால் யதார்த்தத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். என்ன யதார்த்தம்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இந்த உலகத்திலே வெளிப்பட்டதும் அல்லாஹு தஆலா தான் என்ற அந்த யதார்த்தத்தை எங்களுக்கு சொல்லித் தருகின்றான் அல்லாஹு தஆலா. அதனால் தான் திருமறையிலே தன்னுடைய பேரோடு எம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரையும் அல்லாஹு தஆலா இணைத்து தருகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் கொண்டாட இருப்பது, நாங்கள் விழா காண இருப்பது, நாங்கள் பிறந்த தினத்தை எதிர்பார்த்திருப்பது ஒரு சாதாரண ஒரு மனிதருடைய பிறந்த நாளை அல்ல சகோதரர்களே. இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மல்ஹருல் அத்தம் என்று சொல்லப்படக்கூடிய சம்பூரண வெளிப்பாடை, இந்த உலகத்திலே வெளியாகிய முதல் ஒளியை நாங்கள் நேசித்து அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அவர்களை கொண்டாட இருக்கிறோம். அவர்களை புகழ்வது அல்லாஹ்வை புகழ்வது யதார்த்தத்திலே, அவர்களை நேசம் வைப்பது அல்லாஹ்வை நேசம் வைப்பது யதார்த்தத்திலே. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எதிர்வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யதார்த்தத்தை உணர்ந்தவர்களாக, இந்த பிரபஞ்சத்தினுடைய யதார்த்தத்தை உணர்ந்தவர்களாக அவர்களை நாங்கள் மஹப்பத்து வைத்து அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி நன்மக்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஹப்பத்தை சுமந்த மக்களாக, அவர்களுடைய ஆஷிகீன்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்க இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் நல்ல அனுகூலம் செய்வானாக என்று என்னுடைய ஜும்மா பிரசங்கத்தின் மூலம் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக, எங்களுடைய ஷெய்க் நாயகம் அவர்களுடைய வாழ்நாளை சரீர சுகத்துடன் நீளமாக்கி வைப்பாயாக, அவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி வைப்பாயாக, அவர்களுக்கு பூரண ஆரோக்கியத்தை வழங்கி அருள் புரிவாயாக, அவருடைய ஹயாத்திலே எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த அநியாயமான ஃபத்வாவை இல்லாதொழித்து விடுவாயாக, இந்த பள்ளி வாயிலை மிக விரைவாக கட்டி முடிப்பதற்கு அருள் சொரிவாயாக. இந்த பள்ளி வாயிலுக்காகவும் கொள்கைக்காகவும் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் பரக்கத்து செய்தல் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.